1000 செவிகள் திறக்கும், 1000 கண்கள் விழிக்கும். ஒரே அணு அசைய 1000 கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
இப்ப வரைக்கும் பெரிய மாமாவுக்கு எடுபடி வேலை பார்த்து சம்பளம்னு அவரா பார்த்து என்ன குடுக்கறாரோ அத கை நீட்டி வாங்கிட்டு இருக்கீங்க. உங்க தம்பி தான் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்த மாதிரி உங்களால எனக்கு வாங்கி கொடுக்க முடியுமா? பட்டிக்காட்டுல இருந்து வந்த படிக்காத துர்காவுக்கு இம்பீரியல் ஒயிட் டைமண்ட் நெக்லஸ். ஆனா ஜமீன் ஃபேமிலில இருந்து வந்த எனக்கு?
ஓ, இதுதான் இப்போ உனக்கு பிரச்சனையா? சரி, இத பத்தி நம்ம காலையில பேசுவோம். இப்ப நான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன். எதையாவது சொல்லி என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத, புரியுதா?
எடுபடி வேலை பாக்குற உங்களுக்கு அப்படி என்ன முக்கியமான வேலை? ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வேலை இருக்காதான் ஆனா நிக்க நேரம் இருக்காதான். கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கேயும் அதே கதை தானே நடக்குது. முக்கியமான வேலையா தெரியாதா எங்களுக்கு?
எதுக்கு ஒளிச்சு மறைச்சு பேசுற? நான் இன்னும் மூஞ்சிக்கு நேரா சொல்ல வேண்டியதானே?
அப்படி சொல்றதுக்கு எனக்கு என்ன பயமா?
இவ்வளவுதான் உனக்கு லிமிட். இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன
பேசினா என்ன பண்ணுவீங்க?
வேணா வேணா, தேவையில்லாம என் கோவத்தை கிளறாத.
ஆமா, இவர் கோவப்பட்டு வீட்டையும் அப்படியே தலைக்கீழ புரட்டி போட்டுருவாரு. உருப்படியா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி தெரியல. நீங்க கோவப்பட்டு ஒன்னும் ஆக போறது கிடையாது. உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. நீங்க பாக்குற வேலைக்கு உங்களை ஆம்பளைன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கப்படணும்.
என்னடி சொன்ன?
உண்மையை சொன்னா கோவம் பொத்துக்கிட்டு வருதோ? என்ன அடிச்சு ஆம்பளைன்னு காட்ட பாக்குறியா?
வீணா, என்ன மரியாதை இல்லாம பேசாத, இதோட நிறுத்திக்கோ.
எதுக்கு நிறுத்தணும்? அப்படிதான் பேசுவேன். என் மேலே கை வச்சுட்டல நீ. பொண்டாட்டிய மதிக்க தெரியாத உன்ன மாதிரி ஆளுங்களோட குடும்பம் நடத்துறதுக்கு செத்துடலாயா?
எதுக்குடி சொல்ற? செத்து தொலை, நானாவது நிம்மதியா இருப்பேன். சி.